வணக்கம் நண்பர்களே! இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் புது மண்டபம் இருக்குது. அந்த புது மண்டபம் பக்கத்தில் நந்தி சிலை இருக்குது. அந்த நந்தி சிலைக்கு பின்னாடி உள்ளது தான் எழுகடல் தெரு. அந்த எழுகடல் தெருவில் கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம A K டெக்ஸ்டைல்ஸ் காரைக்குடியார் சேலை கடை இருக்குது. இந்த கடையில் தறி நெய்றவங்ககிட்ட இருந்து டைரெக்டாக புடவைகள் வர்றனால இந்த நூல் புடவைகள் எல்லாமே இங்கே ஹோல்சேல் விலையில் எங்களால் கொடுக்க முடியுது. இது வந்து ஒரு மொத்த விலை கடை. இந்த கடையிலேருந்து வாங்கி வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறவங்க, சிறு தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கே வந்து தான் வாங்கி விற்கிறாங்க. வாங்க, இந்த கடை ஓனர் என்ன சொல்கிறாரு, எப்படிலாம் இருக்கு இங்கே கலெக்ஷன் சொல்லி பார்ப்போம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, மனைவி சொல் மிக்க மந்திரம் இல்லை. என்னுடைய கடை வந்து மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் புது மண்டபம் நந்தி சிலை பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. A K டெக்ஸ் காரைக்குடியார் சிலை கடை. பரம்பரை பரம்பரையாக நாங்கள் நூல் சேலை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைகளுக்கு மெயினாக கொடுக்குறோம். ஹோல்சேல் வியாபாரம் கடைகளுக்கு கொடுக்குறோம். வீட்டில் வச்சு செய்கிறவங்களுக்கு நாங்கள் நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களும் பெரிய ஆளாக வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்திருக்காங்க, வர்றாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட நூல் சேலை எல்லா ஐட்டம் இருக்குங்கண்ணே. ஆமாம், இரநூத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரையிலும் நூல் சேலை இருக்குது. நான் இப்போ ஒவ்வொருவராக காட்ட போகிறேன். நான் நீங்கள் பாருங்கள். நீங்கள் நம்ம ஆரம்பிக்க கலெக்ஷன் ஆரம்பிக்கிறேன்.
கலெக்ஷன் பார்க்கலாமா?
முத முத இந்த மஞ்சளை காட்டுறேன் நான். இந்த பார்த்துக்கோங்க. இது இது வந்துங்க சுங்கடி. இது தனி நூலு தான்.
சரி
இது இது சில்லறையில் நானூற்றம்பது ரூபா வரையில் விற்கிறாங்க. இது ஹோல்சேல். இது இரநூத்தி தொண்ணூறுரூவா.
சரி,
இரநூத்தி தொண்ணூறுரூவா தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறு. ஓகே, ஸோ ஜரியோட வந்துட்டு பார்டர் சின்ன பார்டர் வந்துடும்.
ஆமாம், ஜருகையோட வந்துடும், ஜருகையோட வந்துடும். ரெண்டு பக்கம் ஜருகை வந்துடும். இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் ஜருகை வந்துடும். இரநூத்தி தொண்ணூறுரூவா இது Wholesale rate.
இரநூத்தி தொண்ணூறு ஹோல்சேல் ரேட்டு.
கடைகளுக்கு தான் இந்த ரேட்டு.
இதில் இந்த ரெட்டு கலர் வருமானே?
ஆமாம், இது ரெட்டில் பச்சை பாட்டு போட அதே ரேட்டு தான். இந்த ஜருகை இருக்கிறது அதே ரேட்டு தான் உங்களுக்கு.
ஓகே, இது ஆள்
இதில் ஆல் கலர் வர, இந்த ஆல் கலருங்கிறது அதே நான் காட்டுறேன் நான் பாருங்கள்.
இருக்குது. இதெல்லாம்
இது நூறாம் நம்பர், நூறாம் நம்பர் ராணி சுங்கடிங்கிறது. நூறாம் நம்பர் சுங்கடி.
நூறா நம்பர்.
ஆ, நூறாம் நம்பர் சுங்கடி. இது
சூப்பர் கலர் தானே அட்டகாசமாக இருக்கு.
கலர் நல்லா இருக்குங்க. கான்ட்ராஸ்டாக கலர் போட்டிருக்காங்க. கலர் நல்லா இருக்குது, சாயம் போகாது, நல்லா இருக்கும். இது சில்லறையில் ஐநூற்றம்பது ரூபா வைப்பாங்க. கடைகளுக்கு முந்நூற்றம்பது ரூபா. ஐம்பது சேலை, இருபது சேலை, ஐம்பது சேலை, நூறு சேலை எடுக்கிறவங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா ரேட்டு. முந்நூற்றி ஐம்பது ரூபா இதோட ரேட்டு. ஹோல்சேல் ரேட்டு. கடைகளுக்கு தான் இந்த ரேட்டு. கடைகளுக்கு தான் இந்த ரேட்டு.
இருந்து வரோம். இப்போ என்ன பையன் ப- இவன் என் பையன் என் பையனோட காது குத்துக்காக நான் இங்க எடுக்க வந்திருக்கேன். இங்க கிளாத் எல்லாமே நல்லா இருக்கு. எங்க அம்மா எங்- என்னோட அம்மாவோட கல்யாணத்துக்கு தாலிக்கட்டு சேலைலாம் இங்க தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா ஃபுல்லா எடுத்து, இது என் மாமியா அவங்க இங்க தான் எடுத்து, இப்போ நான் இங்க தான் எடுப்பேன். இப்போ என் பையனுக்கும் நான் இங்க தான் எடுக்க வந்திருக்கேன். கிளாத் எல்லாமே நல்லா இருக்குங்க.
இன்னும் என் பேரன் பேத்தி என் பிள்ளை குட்டியெல்லாம் நான் இருக்கிற தொட்டிக்கு வருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆண்டே குருவில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நம்ம கடை ஆண்டே குருவில் ராசியான.
அது வந்து ஒரு ராசி. நம்ம ஆ
இப்போ என்ன எடுத்திருக்கீங்க?
இப்போ என் பையனோட காது குத்துக்காக நான் வந்து இங்க இந்த Dress ஃபுல்லா அவனுக்கு தான் இங்க எடுத்திருக்கோம்.
இப்போ வந்து சொந்த பந்தத்துக்கெல்லாம் எடுத்திருக்கோம்.
எங்க எங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து சேலை கிட்ட இங்க தான் எடுத்திருக்கோம்.
ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறது.
ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் இங்க தான் எடுத்திருக்கோம்.
எல்லாம் விலை எல்லாம் வந்து கரெக்டாக இருக்காம்மா?
ரீசனபிளா தான் இருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிளா தான் இருக்கும் சார்.
சேலை சேலை தான் தரமாக இருக்கு.
எல்லாமே கிளாத்தும் நல்லா இருக்கு. ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ நான் தூத்துக்குடியிலேருந்து வந்துட்டுருக்கேன். ஐயாட்ட தான் ரொட்டீனாக சேலை வியாபாரம் பண்ணுறதுக்காக இங்கே எடுக்க வருவேன். ஃபஸ்ட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன், நல்லா இருந்தது. கலெக்ஷன் எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு இருபதாயிரம் வரைக்கும் நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே இந்த கடையை வந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் போவீங்க.
நீங்கள் வீட்லயே வியாபாரம் பண்ணீங்களா இல்லை கடை வச்சு?
இல்லை, வீட்டிலே தான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. கஸ்டமர்னால் திருப்பி திருப்பி கேட்குறாங்க.
முதல்ல அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு.
எத்தனை வருஷமா எடுக்கிறீங்களா?
நான் ஒரு மூணு வருஷமாக தான் சார் எடுத்துகிட்ருக்கேன். ஆமாம், இம்ப்ரூவ் ஆகிருக்கு, நல்லாயிருக்கு.
ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ரெகுலராக போயிட்டு
ரெகுலராக போயிட்டுருக்கு. நான் ஓன் யூஸ்க்கும் எடுக்கிறேன், வியாபாரத்துக்கும் பண்ணுறேன். திருப்பி மக்கள் எல்லாம் கேட்க இருக்காங்க, திருப்பி கொண்டு வாங்க இந்த கலெக்ஷன் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த கடைக்கு வந்தீங்க, ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு.
ஆமாம், தொழில் அமைஞ்சிருக்கு. எனக்கு லாபகரமாக தான் இருக்குது இந்த தொழில். சரி.
ரொம்ப நன்றி. அடுத்து என்ன சார் என்ன?
இது இப்போ நம்ம மஞ்சள் சேலை பார்த்தோம்லங்க, இது சுங்கடிங்கிறது நூறாம் நம்பர் சுங்கடிங்கிறது.
ஓகே
ஆமாம், நானூற்றம்பது ரூபா விற்கிறது சில்லறையில். ஹோல்சேல் கடைகளுக்கு உள்ள ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா. இது சுங்கடிங்கிறது நூறாம் நம்பர் சுங்கடிங்கிறது.
ஓகே.
ஆமாம், நானூற்றம்பது ரூபா விற்கிறது சில்லறையில். ஹோல்சேல் கடைகளுக்கு உள்ள ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஐம்பது சேலை நூறு சேலை எடுக்கிறவங்களுக்கு உள்ள ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா. இது பாருங்க, கலம்கரி டிசைனுங்கிறது.
கலந்தறியும் வந்திருக்கு.
கலம்கரி டிசைனு உருவம் படம் போட்டது நல்லா இருக்கும். ரெண்டு பக்கம் ஜருகை உள்ளது, இது கோடு உள்ளது, அது கோலங்கல் டிசைனு. இது மாதிரி நிறைய டிசைனு. நாற்பது கட்டன்னு சொல்கிறேங்க. நாற்பது கட்டத்தில் ஹெவி ஹெவி குவாலிட்டி கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும். டார்க் கலர் இருக்கும், பிரைட்டாக இருக்கும். கரையெல்லாம் பாருங்களேன், கரையெல்லாம் நல்லா இருக்கும்.
சார் இப்போ வாங்கிட்டு போனாங்களா அவங்க?
ஆ ஆமாம், வாங்கிட்டு போனாங்கல்ல அந்த இது.
அதான் வாங்கிட்டு போனாங்க.
இங்கே பாருங்க, கரையெல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டு பக்கம் கரை நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
பாருங்க, கலர் வந்து டார்க்காக இருக்கும். இதில் விற்கிறாங்க விலை டிம்மாக உள்ள கலர்லாம் விற்கிறாங்க. நம்மள்கிட்ட உள்ள பிரைட்டாக இருக்கும். இது ஐநூற்றம்பது ரூபா விற்கலாங்க. அது
இப்போ இது நமக்கு எவ்வளோ? ஹோல்சேல்
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா கடைகளுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இது ஹோல்சேல் ரேட்டு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இது ரேட்டு.
ஹோல்சேல் ரேட்டு முந்நூற்றி பதினஞ்சு.
இது ஐநூற்றம்பது ரூபா அறையில் விற்கிறாங்க. ஆமாம்,
நம்ம கடையில் வாங்க முடியும். இப்போ வந்து ஆன்லைனில் வாங்கணும்னா
உங்கள் பத்து சேலை வரையில் ஆன்லைனில் வாங்கலாம். கடைக்கு உங்களுக்கு கடைக்குன்னா கடைக்கு எத்தனை சேலை வேண்டாம் எடுக்க எடுக்கலாம். ஐம்பது சேலையோ நூறு சேலையோ ஐநூறு சேலையோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிறலாம். நாங்கள் ஹோல்சேலுக்கு தான் மெயினாக கொடுக்குறோம்.
சரி,
விற்பனைக்கு தான் நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மினிமம் ஒரு பத்து சேலை எடுக்கணும்.
மதுரையிலே குறைச்ச விலைக்கு நூல் சேலை கொடுக்குற கடை நம்ம கடை.
சரி,
மினிமம் வியாபாரத்துக்கு ஒரு இருபது சேலை நீங்கள் எடுக்கலாம்.
இருபது சேலை எடுக்கலாம்.
இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு ஒரு தொழில் செஞ்சோம்னா ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா இதில் சம்பாரிச்சிடலாம்.
சரி,
ஆமாம், இது பாலிக்கட்டைங்கிறதுங்க.
இதுவா?
ஆமாம், ஜருக பார்ட்ரு. இது ஜருக பார்ட்ரு.
ஓகே.
இது கிழிஞ்சு வர வரையும் சாயம் போகாது, கேரண்டியாக நீங்கள் கொடுக்கலாம்.
ம்
ஆமாம், இது ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. இது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு ஐம்பது சேலை நூறு சேலை எடுக்கிறவங்களுக்குள்ள ரேட்டு முந்நூற்றி முப்பது ரூபா. அது முந்நூற்றி முப்பது ரூபா அந்த ஐட்டம்.
முந்நூற்றி முப்பது ரூபா. ஆனால் ஹோல்சேலாக தான் எடுக்கணும்.
ஆமாம், ஹோல்சேல் தான் நம்மள்கிட்ட மெயினு. ஆமாம், தொண்ணூறு பர்சன்ட் ஹோல்சேலு தான். பழைய பழக்கத்துக்கு ஆள் வர்றவங்களுக்கு நாங்கள் ஒன்று ரெண்டு சேலை கொடுத்துக்கிறோம். ஆமாம், இது பாருங்க, இது கோடம்பாக்கம் நூலுங்கிறதுக்கு ஜருகை நல்ல பார்டரு, கோபுரக்கரை வச்சு நல்லா வருதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பிரிண்ட்டு தான், நல்ல கேரண்டியான உள்ள சேலை கோடம்பாக்கம் நூல். இது இது வந்து எண்ணூறுரூவா வரையிலும் சில்லறையில் விற்கிறாங்க. உங்களுக்கு வியாபாரத்துக்குள்ள ரேட்டு இருபது சேலை, ஐம்பது சேலை, நூறு சேலை எடுக்கிறவங்களுக்கு நானூற்றம்பது ரூபா இதோட ரேட்டு இது. ஆமாம், நூல் சேலைண்டா என் கடை தான். நூல் சேலைண்டா மதுரையில் ஃபேமஸ். நூல் சேலைண்டா என் கடை தான். சொல்லு, நாடகத்துக்கெல்லாம் வந்து
நம்ம கடை சீரியல்லாம் வந்திருக்காமா?
ஆ ஆமாங்கண்ணா, நம்ம கடை வந்து சீரியலில் வரும். இப்போ Vijay T V, Zee Tamil, Vijay T V, Sun டிவிலலாம் எல்லா சீரியலில் வர நாடகத்தில் வந்து நம்மகிட்ட வந்து வாங்குறாங்க.
அது போலங்க மதுரையில் வந்து ஃபேமஸ்ஸு. பெங்களூர்லேருந்து வர்றாங்க, பாம்பேலேருந்து வர்றாங்க, சென்னையிலேருந்து வர்றாங்க. ஃபேமஸ் என்னன்னு கேட்குறாங்க மதுரையில். மதுரையில் ஃபேமஸ்ன்னு சொன்னால் ஜெகர்தண்டா, அடுத்து ஆசீர்வாதம் வடக்கடை, அதை விட்டால் ஏகே ஜவுளி கடை. எங்கள் கடை ஏகே ஜவுளி கடை, எங்கள் கடை நூல் சேலை கடை.
மூணு கடை.
மதுரையில் ஃபேமஸ் மூணு.
இப்போ படத்துல ஏதாவது எடுத்தாங்களா?
படம் வந்து எடுக்கிறாங்க, நிறைய எடுக்கிறாங்க. நாடகத்துக்கு எடுக்கிறாங்க, படத்துக்கு எடுக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக யார் வந்தா?
ரீசெண்டாக ராதிகா வந்து என்கிட்ட சேலை எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க இப்போ ஷூட்டிங்கு. நான் படம் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் படத்திலே வருவேன், நானும் வருவேன், என் கடையும் வரும், என் சேலையும் வரும். ஆமாம்,
இது என்ன ஐட்டம்னே?
இது காரைக்குடி சேலைங்கிறதுங்க.
இதுதான் காரைக்குடி சேலை.
இது ஒரிஜினல் காரைக்குடி. இதுதான் அந்த காலத்தில் நூலு சேலைன்னு சொன்னால் இதை ஆரம்பித்தது. இது கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக இந்த சேலை ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்
இது இன்னைக்கு வர்ற ட்ரெண்டு மூணு மாதத்துல ஒரு டிசைன் மாறுது, கலர் மாறுது, எல்லாம் மாறுது.
ம்
இது வந்து எழுபது வருஷமாக இந்த சேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கிராமங்களில் இந்த சேலை கட்டுறவங்க நிறைய எடுத்து வியாபாரம் பார்க்குறாங்க. ஆமாம், இது அன்னக்கரன் சொல்கிறது, இலக்கரன் சொல்கிறது, ஏலக்கரன் சொல்கிறது, அன்னக்கரன் சொல்கிறது. இது வந்து எண்ணூற்றம்பது ரூபா ரேட்டு சில்லறையில் விற்கிறாங்க பெரிய கடைகளில். கடைக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் பார்க்குறாங்க. இது அன்னக்கரைன்னு சொல்கிறது, இது இலக்கரை, இந்த கோடு, இது கோடு எல்லாமே எண்ணூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா இப்படி கடைக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. நம்ம கடைகளுக்கு ஐம்பது சேலை, நூறு சேலை, இருபது சேலை, ஐம்பது சேலை, நூறு சேலை எடுத்தால் இந்த ரேட்டு ஐநூற்றி எழுபது ரூபாங்க. ஐநூற்றி எழுபது. அன்னக்கரை, இலக்கரை, இந்த இந்த வாழைத்தாறு, கட்டை எல்லாம் இருக்குது. நம்ம
சூப்பர். இது எவ்வளோண்ணே வரும்? ஹோல்சேல் ரேட் என்னங்க?
ஐநூற்றி எழுபது ரூபா. அங்கே இருபது சேலை, ஐம்பது சேலை, நூறு சேலை எடுக்கிறவங்களுக்கு இந்த ரேட்டு. இது வந்துங்க ராஜா ராணி கட்டன் சொல்கிறதுங்க. ராஜா ராணி கட்டன் சொல்கிறது, ராஜா ராணி கட்டன் சொல்கிறது.
சூப்பர்ண்ணே. ராஜா ராணி.
இது வந்து ஜருக பார்டரு, மயில் பார்டர் இருக்குங்க. உடம்பு பூரா கட்டம். இப்போ இது லேட்டஸ்ட்டாக இது நிறைய போய்கிட்டு இருக்குது, ஆன்லைன்லேயே நிறைய போய்கிட்டு இருக்குது. ராஜா ராணி கட்டங்கிறது பாருங்கள். இதில் பத்து கலர் இருக்குது. நான் காட்டுறது அஞ்சு கலர் தான் காட்டியிருக்கேன் நான். அன்னக்கரை இது பாருங்க, மயில் போட்டு அன்னக்கரை நல்லா இருக்குது, ஜருக கட்டம் இது. இதில் பத்து கலர் இருக்குது, உங்களுக்கு அஞ்சு கலர் தான் காட்டியிருக்கேன். ஆ பார்த்துக்குங்க.
இதுவும் அன்னக்கரை தான் இல்லை?
ஆ அன்னக்கரை தான். ம்
இதெல்லாம் என்ன சேலைண்ணே? கொடிக்கட்டமா?
ஆமாங்க, இது வந்துங்க chettinad நூறாம் நம்பர் சேலைன்னு சொல்கிறதுங்க. chettinad சேலைன்னு சொல்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக இதாங்க எல்லாரும் கட்டுறாங்க.
சரி. ஆ
காலேஜ் பிள்ளையிலேருந்து டீச்சர்லேருந்து ஆஃபீஸர்லேருந்து டாக்டரு இன்ஜினியர் எல்லோரும் இதுதான் கட்டுறாங்க இப்போ. ஆமாம், நூல் சேலை கட்டுறது ஒரு டாக்டர்கிட்ட போனால் சொல்லிடுவாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நூல் சேலை கட்டுறவங்க ஒரு டாக்டர் சொல்லிடுவாங்க. ஆமாம், பூனஞ்சேலையை காட்டிலும் நூல் சேலை உடம்புக்கு நல்லதுங்க, வயிறு சம்மந்தப்பட்ட நோய் வராதுங்க நூல் சேலை கட்டினா அப்படின்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க. ஆ
ஒரு லேடி டாக்டர்கிட்ட போனால் இந்த உண்மை சொல்லிடுவாங்க. ஆமாம், இது chettinad சேலை இப்போ லேட்டஸ்ட்டாக இது வருதுங்க.
இப்போ வந்து
இந்த மாதிரி கட்டங்கள்லாம் நிறையா வருது.
ம்
இதோட ரேட்டு வந்து எண்ணூற்றம்பது ரூபா வரையில் விற்கிறாங்க சில்லறையில். ஹோல்சேல் ரேட்டு ஐநூற்றி நாற்பது ரூபா. அது இருபது சேலை ஐம்பது சேலை நூறு சேலை எடுக்கணும். நூறு சேலை எடுத்தோம்னா இந்த ரேட்டு. இது இருபது சேலை ஐம்பது சேலை நூறு சேலை எடுத்தால் இந்த ரேட்டு பார்த்துக்குங்க.
ஐநூற்றி நாற்பது.
ஐநூற்றி நாற்பதுங்க இது ரேட்டு. நிறைய டிசைன் இருக்குது, இது மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. எல்லாம் காட்டுனோம்னா இன்றைக்கி ஒரு நாள் ஆயிரம். அதனால் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் முடிக்கணுங்கிறக்காண்டி இதை காட்டிக்கிட்டு இருக்கோம்.
என்னண்ணே எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. என்ன மாதிரி சேலை இதெல்லாம்?
இது சாரை சேலைங்கிறதுங்க. சாரதியில் ரெண்டாவது ரகம். அது ஒரிஜினல் சாரதி ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம்னு விற்கிது.
ஓ சார்.
அதிலே ரெண்டாவது ரகம் இது, ரெண்டாவது ரகம்.
Okay super.
இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரையிலும் கடையில் விற்கிறாங்க.
ம்
இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு இருபது சேலை ஐம்பது சேலை நூறு சேலை எடுக்கிறவங்களுக்கு எழுநூற்றி எண்பது ரூபா ரேட்டு.
ம்
எழுநூற்றி எண்பது ரூபா. இதில் இலக்கரை இருக்குது, அன்னக்கரை இருக்குது.
ம்
இங்கே கெண்டைக்கரைங்க, அன்னக்கரைங்கிறது கெண்டைக்கரை. இது பார்டர், ஆ பார்டரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா?
இது கெண்டை கலர்.
பார்டரெல்லாம் இது கெண்டைக்கரைங்க இது.
ம்
ஆ இது பாருங்கள். ஆ இதில் பத்து கலர் இருக்குங்க.
இது கெண்டை கலர்.
ம்
ம் பத்து கலர் இருக்கு.
ஆயிரத்தி இரநூறுவா வரையிலும் பெரிய கடைகளில் விற்கிறாங்க.
ஆ
இது ஹோல்சேல் ரேட்டு இருபது சேலை ஐம்பது சேலை கடைகளுக்கு இந்த இந்த ரேட்டு, சில்லறைக்கு இந்த ரேட்டு இல்லை, கடைகளுக்கு தான் இந்த ரேட்டு.
ஆஹா. ஹோல்சேலுக்கு என்ன ரேட்டு?
இது அது எழுநூற்றி எண்பது ரூபாங்க. அது எண்பது விற்கிறாங்க, பெரிய கடைகளில் விற்கிறாங்க.
இரநூத்தி எண்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் போயிட்டுருக்கு. சரி. என்ன பட்டு புடவை மாதிரி இருக்கு, கல்லுலாம் வச்சிருக்கு.
ஆமாங்க, இது பட்டுங்க இது.
ஆஹா.
ம் ஆமாம், இது ஆரணி பட்டுங்கிறது.
என்ன பட்டு? ஓகே, ஆரணி பட்டு, ஃபேன்சி சேலை.
ஃபேன்சி சேலை சூரத்துலேயும் இது மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க, சூரத்துலேயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா.
ஆமாம், இது வந்துங்க இது எண்ணூற்றம்பது ரூபா வரையில் விற்கிறாங்க. நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டு தான் இதெல்லாம். ஐநூற்றி இருபது ரூபாங்க இந்த பட்டு சேலை, ஐநூற்றி இருபது ரூபா.
ஆஹா. Okay, super. Copper zari.
ஆ
நிறைய டிசைன் இருக்கா?
நிறைய டிசைன், அதில் நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது இதில். இது அறநூறுரூவா வரையில் விற்கிறாங்க. நானூறுரூவா அந்த பட்டு சேலை, நானூறுரூவா. அது பாருங்கள், இந்த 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 பாருங்க, நானூறுரூவாங்க அந்த பட்டு சேலை இது.
ஓஹோ. ஸோ இந்த புடவை எல்லாமே தமன்னா
ஆமாம், இந்த பூரா நானூறுரூவா அந்த பட்டு சேலை, நானூறுரூவா.
நானூறுரூவா. ஃபேன்சி பட்டு இதெல்லாம்
ஃபேன்சி பட்டுங்க இது.
அறநூறுவா சார், நானூறுரூவா.
அறநூறுரூவா சேலை. இது எண்ணூற்றம்பது ரூபா சேலைங்க இது.
ம்
பாருங்கள், இது எண்ணூற்றம்பது ரூபா சேலை. இது ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி இருபது.
ஐநூற்றி இருபது. நிறைய கலர் நிறைய கலர் இருக்குது இதில், நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் வந்து நாலு அஞ்சு காட்டுறேன்.
ரகமாக வருது.
இது பட்டை ஐட்டங்க. இது இது ஆரணி பட்டுங்கிறது.
சரி.
ஆமாம், ஆரணி பட்டுங்க. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையில் விற்கிறாங்க. பெரிய கடைகளில் இந்த ரேட்டு விற்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு எண்ணூற்றம்பது ரூபாங்க. இது எண்ணூற்றம்பது ரூபா. இது அதிலே கல் வச்சதுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி எழுநூறுரூவா விற்கிறாங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அது எண்ணூற்றம்பது ரூபா, இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அடுத்து பட்டுச்சேலையில் அடுத்த ரகம் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா விற்கிறது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி ஐம்பது. இது மூவாயிரம் ரூபா விற்கிறதுங்க இந்த பட்டுச்சேலை. நான் உடச்சி காட்ட முடியாது, உடச்சி காட்டினா சில்லறை கடை நினச்சிருவீங்க, உடச்சி காட்ட முடியாது. பாருங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க, ஆயிரத்தி இரநூறு. இது ஆயிரத்தி ஐம்பது, இது ஆயிரத்தி இரநூறு. இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா தான் கண்டிப்பாக பெரிய கடையில் எடுக்க முடியும். இது நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு தர்றோம், தறியில் வாங்கிட்டு வர்றோம், ஹோல்சேல் ரேட்டுக்கு தர்றோம். ஆமாம், கல்யாண பட்டுச்சேலைன்னு சொல்கிறது இது. இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க பெரிய கடையில், மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க நம்மள்கிட்ட. மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த பட்டுச்சேலை. இதெல்லாம் கலர் நிறையா இருக்குது. நான் சாம்பிள் தான் காட்டுறேன். நான் நிறைய ஐட்டம் காட்ட வேண்டிய இருக்கிறதுனால சாம்பிள் தான் காட்டுறேன். நம்மள்கிட்ட எல்லா ஐட்டம் இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு இந்த ஐட்டங்களை காட்டுறேன். ஆ, அப்படிதான்டா. போமா கூட போமா.
ஸோ இப்போ நம்ம வந்து குடோனுக்கு போக போகிறோம். நம்ம கடை ஏடெக்ஸ் ஏகே டெக்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் இப்படி நம்ம போகிறப்போ அப்படியே போனோம்னா இந்த கோயில் இருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு உள்ளே நம்ம உள்ளே போனோம்னா அப்படியே உள்ளே போகிறோம். இந்த குடம் கடைகள்லாம் இருக்கும். அதுக்குள்ளே இப்படி நம்ம உள்ளே போனோம்னா இப்படி நம்ம போனோம்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன கோயில் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சிலைகள் இருக்கும். வந்து வந்த வழியாகவே உள்ளே இப்படி போனீங்கன்னா இங்கெல்லாம் சேர்ஸாக இருக்கும். அந்த சேர் எல்லாம் தாண்டி நீங்கள் இப்படி போய் இப்படி திரும்பிட்டிங்கனாலே போதும். இங்கே ஒரு படி இருக்கும். அப்படியே நம்ம ஏறிட்டோம்னா இங்கே அண்ணன் உட்காந்துருக்காரு பாருங்கள். இதுதான் குடோன் கடை பாருங்கள். ஏராளமான நூல் சேலைகள் எல்லாமே இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஹோல்சேல் குடோன் இது. நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். அண்ணன் இங்கே உட்காந்துருக்காரு பாருங்கள். இந்த அக்கா வந்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இது இப்போ ஏகே டெக்ஸோட குடோனுங்க. இப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னா வியாபாரத்துக்கு எல்லாமே ஹோல்சேலுக்கு பண்டல் பண்டலாக எடுக்கிறவங்க இந்த மாதிரி பேலாக இருக்கும், நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி செட் சாரியாகவும் உங்களுக்கு கொடுப்போம். செட் செட்டாக எல்லாமே இருக்குது, பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். டைரெக்டாக இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது சுங்கடிங்க, காசு கரை வச்ச சுங்கடி. ரெண்டு பக்கம் கரை இருக்குது, இங்கிட்டும் கரை இருக்குது. இப்போ ஆன்லைனில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இதுதாங்க இப்போ போய்கிட்டு இருக்கு. கடைகளுக்கு நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. ஐம்பது சேலை நூறு சேலைன்னு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனா அவனா ஓனா சானா இப்படின்னு எழுத்து உள்ளது.
ம் பூரா எழுத்தாக இருக்குது. அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கண்ணே.
அது எழுத்தார்
அது நிறைய எழுத்தாக இருக்கு ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ நான் எழுத்து உள்ளதுங்க. ஆ இப்போ ஆன்லைனில் இதுதான் நிறைய போய்கிட்டு இருக்கு.
சூப்பராக இருக்கே. உடல் ஃபுல்லாக இருக்குமா? சூப்பர். விலை எவ்வளோண்ணே வரும்?
இது வந்து லெட்ரு தமிழ் எழுத்து உள்ளதுங்க. இது ரெண்டு பக்கம் காசுக்கரை வச்சது, முந்தாங்கி இருக்கும், பல்லு இருக்கும், நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். சேலை வந்து நூறா நம்பர் சேலை இது. இது எழுநூறுவா ரேட் சில்லறையில் விற்கிறாங்க. நானூற்றி முப்பது ரூபாங்க இது கூட ரேட்டு நானூற்றி முப்பது.
ஓகே
இதில் கோலங்கள்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. கட்டு அப்படி ஒரு செகண்ட். இது கோலங்கள்னு சொல்கிற ஒரு டிசைனுங்க. இங்கே பாருங்க, கோலங்கள் டிசைன், ரெண்டு பக்கம் காசு கரை. இங்கே பார்த்தீங்களா, இதில் ஒரு கலர் பத்து கலர் இருக்குது. இது அதே ரேட்டு தான், கோலங்கள்லாம் அதே ரேட்டு தான்.
சூப்பர். அதில் கலர்ஸ் வந்து பாருங்க, செமையாக இருக்கு.
இது கலர் வந்து பாருங்களேன், கலர் நல்லா இருக்குது, நிறைய கலர் இருக்குது.
கிரே இருக்குது, பச்சை இருக்குது, லைட் கலர் இருக்குது. சாமி சிலையாக கூட அதை உடுத்திக்கலாம் போல், அந்த மாதிரி கலர் இருக்குது.
ஆமாம், இது பால் செல்லைங்க, பால் இது.
இது என்னண்ணே?
இங்கே பாருங்களேன், குஞ்சை வச்சு பூனத்தில் குஞ்சை வச்சு வருது பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து பால் வச்சு தைச்சி போட்டிருக்காங்க.
ஓ, பால் சிலை. ஆமாம். ஓ, பால் டைப்பில் இருக்குது.
என்ன பால் டைப்பில் இருக்குது. பப்பாளி காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து பப்பாளி காட்டன் சாஃப்டாக இருக்குங்க, பசையே இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். பப்பாளி காட்டனில் பால் வச்சு தைச்சிருக்காங்க. இப்போ இது லேட்டஸ்ட்டுங்க. இது நல்லா இருக்குங்க சேலை. இது வித்தியாசமாக கட்டுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இது வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஐம்பது சேலை நூறு சேலைன்னு வாங்கிட்டு போகிறாங்க. விற்கிறாங்க சில்லறையில் நானூறுரூவாங்க. ஹோல்சேல் ரேட்டு நானூறுரூவா. இது நானூறுரூவா இது.
நானூறு தானா?
இதில் கலர் வந்து பத்து கலர் இருக்குது, எவ்வளோ வேண்டாலும் வாங்கிக்கிறலாம். இது பாந்தினின்னு சொல்கிறதுங்க, புது டிசைனு நல்லாயிருக்கும். முன்னால் வந்து இந்த புள்ளி மட்டும் வரும். இப்போ வந்து டிஸ்சார்ஜ் பிரிண்ட் போட்டு அதிலே பாந்தினின்னு போட்டு இங்கே பாருங்க, வெள்ளை புள்ளி இந்த முடிச்சு கட்டுறதெல்லாம் ரொம்ப சிரமம். இதெல்லாம் ஒரு சேலை தயாரித்து வர்றதுக்கு, ஒரு நூறு சேலை தயாரித்து வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். இந்த சேலை இதை முடிச்சு கட்டுவாங்க. இது லேட்டஸ்ட்டு இப்போ ஆன்லைனில் நிறைய போய்கிட்டு இருக்குது.
இதில் நிறைய கலர்.
இதில் கலர் வந்து ஏழு கலர் இருக்குது. இப்போ உங்களுக்கு அஞ்சு கலர் காட்டுறதுக்கு பெட்டியில் அன்ற பெட்டியில் இருக்குது, நான் எடுக்க முடியலை. இந்த பெட்டியை காட்டிடுங்க, பெட்டியில் இருக்குது, நான் எடுக்க முடியலை.
ஓகே, இது
இப்போ அஞ்சு கலர் காட்டியிருக்கேன். இதோட ரேட்டு நானூற்றி இருபது ரூபா இதோட ரேட்டு இது.
ஓகே.
ஆ
இதில் பல்லு எப்படி இருக்குண்ணே?
இந்தாங்க, இங்கே பார்த்தீங்களா,
வாவ்,
இது முந்தாங்கி பார்த்தீங்களா, நல்லா அழகாக இருக்கும்.
அழகா இருக்கு.
மற்றதுக்கெல்லாம் இருக்காது, இதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
இது வந்து ஷோல்டருக்கு வந்துடும் இல்லையா? அப்படியே
ஆமாம், சோல்டருக்கு இதுக்கு மேலே போடுறதுக்கு முந்தான இது உங்களுக்கு இது வந்துடுது.
டிசைன் நல்லா இருக்கு.
இது வந்துங்க மல்மல் சேலைங்கிறது.
ஓ ஓ இதுதானா?
மல்மல் சேலைங்கிறது சேலையும் ஜாக்கெட்டும் இதில் இருக்கும். இதில் வந்து ஆறு வித்து ப்ளவுஸுங்க, வித்து ப்ளவுஸு.
வித் ப்ளவுஸ்.
இதில் ஆறு கலர் இருக்குது, ஆறு கலர் காட்டியிருக்கேன் நான். இதில் எத்தனை சேலை வேணாலும் நீங்கள் ஆர்டர் சொல்லலாம். ஆமாம், இது கடைகளுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க ரேட்டு. இது சில்லறையில் எண்ணூறுரூவா வரையில் விற்கிறாங்க. பெரிய கடைகளில் எண்ணூறுரூவா வரையில் விற்கிறாங்க.
ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருந்தால் லேட் ஆயிரும். நிறைய ஐட்டம் காட்ட வேண்டியது இருக்குது.
சரி,
எல்லாத்துலேயும் பல்லு இருக்கும், ப்ளவுஸ் இருக்கும்.
ஓகே.
ம்
சரி, இது என்ன ப்ரோண்ணே?
இது இந்த இதுக்கு பேருங்க பவித்ரா கட்டன், ஜரி கட்டன் சொல்லுவாங்க. இந்த பார்டர்லாம் பார்த்தீங்களா, அழகாக இருக்கும் பார்ட்ரு.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும் பாருங்களேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும்.
ஓகே
ஆமாம், இது வந்துங்க ஆல்டர். இது வந்து ப்ளூ கலரு, ப்ளூ கலரில் ஜரி லைனு கட்டம் கொடுத்துருக்காங்க. ஜரி கட்டம் எல்லாத்துலேயும் ஜரி கட்டம் தாங்க.
ஓகே,
இதில் ப்ளவுஸும் உள்ளது வருது, இது ப்ளவுஸ் இல்லாதது.
ரெண்டுமே இருக்கு.
ப்ளவுஸ் இல்லாது, ப்ளவுஸ் உள்ளதையும் காட்டுறேன். இது ப்ளவுஸ் இல்லாதது. இது உள்ள ரேட்டு இது ஐநூற்றி எண்பது வியாபாரத்துக்கு, வியாபாரத்துக்கு மட்டும் இந்த ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டு இந்த ரேட்டு.
எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க? ஹோல்சேல் ரேட் ஆயிரம். பாந்தினியாகவே இருக்குது. மறுபடியும் ஒரு பாந்தினி வந்திருக்கேங்க.
இது இப்போ பாந்தினி தாங்க லேட்டஸ்ட்டு. பாந்தினி, பாந்தினியில் ஜருகா பார்ட்ரு போட்டு நல்லா இருக்குங்க.
ம்
இது இப்போ
இப்பதான் மாடல் வந்திருக்கு,
இப்போ அந்த
லேட்டஸ்ட்டாக உள்ளது
வாங்கக்கா.
கட்டமே வந்து பாந்தினி டிசைனில் வருது, ஜரி கட்டம்.
பாந்தினி டிசைன் தான். இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக எல்லோரும் கேட்குறனால லேட்டஸ்ட்டாக போடுறாங்க. இதில் சென்னை பக்கத்தில் செம சேல்ஸ் ஆகுதுங்க.
ம்
சென்னையிலேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போய் ஐம்பது சேலை நூறு சேலை இந்த ஒரு டிசைன்லேயே வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், ஒன்று விரித்து கட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள்.
காப்பி கலர் வந்து நல்லா எடுக்குது.
ம் இந்த பார்த்தீங்களா முந்தாங்கிங்களா, எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா.
சூப்பராக இருக்குண்ணே முந்தி. அப்பா ரொம்ப பெருசாக இருக்கு.
முந்தாங்கி நல்லா இருக்கும் பாருங்களேன். உடலை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்கும். இப்போ அன்றைக்கி கொடுத்து வந்து அறநூற்றி ஐம்பது.
இப்போ சொல்லுங்கள் ரேட் எவ்வளவு?
ம் அறநூற்றி ஐம்பது இதோட ரேட்டு வந்து அறநூற்றி ஐம்பது.
அறுநூற்றி ஐம்பது ஹோல்சேல் ரேட்.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்டு இது.
இதில் நிறைய கலர், லைட் கலர் கூட கிடைக்குது.
ஆ எல்லா கலர் இருக்குது.
லைட் கலர் அந்த ஜரி இருக்குது, கட்டன் ஜரி.
நான் ஆமாம்,
ம் ஆ சொல்லுங்கண்ணே.
இது நெகமம் சேலைங்கிறதுங்க.
ஓ, இதுதான் நெகமம் சேலையா?
நெகமம், நெகமங்கிறது நூற்றி இருபதாம் நம்பர் நூலுங்க.
ம்
இது தொள்ளாயிரம் ரூபா வரையிலும் இந்த சேலை விற்கிறாங்க.
ம்
இது அறநூறுரூவா உங்களுக்கு வியாபாரத்துக்கு அறநூறுரூவா. இது அறநூறுரூவா நெகமம் ஹோல்சேல் ரேட்டு அறநூறுரூவா.
அறநூறுவா வியாபாரத்துக்கு ஹோல்சேல் ரேட்டு அறநூறுவா.
சில்லறையில் வந்து தொள்ளாயிரம் ரூபா விற்கிறாங்க. பெரிய கடைகளில் எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்படியா?
ஆ
நல்லா இது வந்து விற்றோம்னா நல்லா லாபம் சம்பாதிக்கலாம்.
நூல் கட்டிக்கிறதே மேலே இருக்கிறதே தெரியாது. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்க நீட்டாக கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
தெரியாது. அருமையான
ஒரு டாக்டரு, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குது, அழகாக இருக்கும்.
டபுள் பார்டர் இருக்குது.
ஆ டபுள் பாருங்க. இப்போ லேட்டஸ்ட்டு இதுதாங்க சேலையில் மாடல். இப்போ ஆன்லைனில் லேட்டஸ்ட்டாக உள்ளது இது.
ம் ம்
இது வந்து ரொம்ப டிமாண்டு, இது ரொம்ப டிமாண்டு.
ஆ அப்படியா?
நீங்கள் பத்து சேலை கட்டிங்கன்னா ஒரு சேலை தான் கிடைக்கும். நூறு சேலை கேட்டால் பத்து சேலை தான் கிடைக்கும்.
ம்
இதில் சுடிதார் தைக்கிறாங்க. இதில் சுடிதார் தைக்கிறாங்க.
ம்
இது நூற்றி இருபதாம் நம்பர் நூலுங்க.
ம்
எண்ணூற்றம்பது ரூபா சேலை இது. அறநூறுரூவா அந்த இது, அறநூறுரூவா இது,
ஹோல்சேல் ரேட்டு அறநூறுவா.
அறநூறுரூவா ஹோல்சேல் ரேட்டு. நாடு சேலைங்கிறது chettinad சேலை, பிளெயின் சேலைங்கிறது.
ஓஹோ,
இது எழுநூற்றம்பது ரூபா வரையில் விற்கிறாங்க. எழுநூற்றம்பது ரூபா வரையில் விற்கிறாங்க அந்த சேலையை.
ம்.
ஆ ஐநூற்றம்பது ரூபாங்க கடைகளுக்கு. ஐநூற்றம்பது ரூபா. ஐம்பது சேலை நூறு சேலை எடுத்தால் இந்த ரேட்டு ஐநூற்றம்பது ரூபா கடைகளுக்கு.
எல்லாம் பிளைனாக இருக்கும். பார்டர் வந்து அப்படியா?
பிளெயின் இருக்கு, கட்டப்பு இருக்குது. ம் இப்போ உங்களுக்கு காட்டுறது பிளெயின் தான் காட்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது பாருங்களேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்டர் இருக்குது.
பார்டர் எல்லாமே நல்லா காம்பேக்டாக வந்து சின்னதாக அழகாக வச்சுருக்காங்க.
ஆமாம், அழகாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது சேலை. இங்கே பாருங்க, காசுக்கரை போடுறது இப்போ லேட்டஸ்ட்டுங்க. அது இந்த காசுக்கரை இப்போ லேட்டஸ்ட்டு.
ம். காசுக்கார லேட்டஸ்ட்.
ஆன்லைன் ஆன்லைனில் நிறைய இந்த இப்படி காசுக்கரை இந்த மாதிரி கரையெல்லாம் இப்போ ஆன்லைனில் நிறைய கேட்குறாங்க, போகுது.
நிறைய
அது
சூப்பர்ண்ணா. இது ரேட் என்னென்ன சொன்னீங்க?
ஐநூற்றி ஐம்பது இதோட விலை, ஐநூற்றி ஐம்பது Wholesale rate.
ஐநூற்றி ஐம்பது ஹோல்சேல் ரேட். With ப்ளவுஸோட இருக்குது தானே?
இது ராஜா ராணிங்க, இதுக்கு பேர். வித்து ப்ளவுஸ் இருக்குது. இது ராஜா ராணிங்கிற சேலை. அது ராஜா ராணிங்கிறது இது சேலையும் ஜாக்கெட்டு.
ராஜாராணி தான்.
இது சேலையும் ஜாக்கெட் இருக்கும், சேலையும் ஜாக்கெட் இருக்கும். பாருங்க, முந்தாங்கிது ப்ளவுஸ் உள்ளே இருக்கும். இந்த கான்ட்ராஸ்டாக முந்தாங்கில் வந்துடும். ஆ
சூப்பராக இருக்குங்க.
இது தொள்ளாயிரம் ரூபா விற்கிறாருங்க. தொள்ளாயிரம் ரூபா விற்கிறாங்க சில்லறை கடையில். எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா விற்கிறாங்க. அழகாக நீங்கள் வாங்கிட்டு போய் அறநூற்றம்பது ரூபா நம்ம ரேட்டு. அறநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க. அது இதுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். இருபது சேலைக்கு மேலே எடுத்தால் தான் இந்த ரேட்டு. பார்த்துக்கோங்க. அதை ம் விரிக்க வேணாம், அப்படியே காட்டுறேன் சொல்கிறேன் நான். பனித்துளி, இந்த டிசைன் பேர் பனித்துளி. ராணி சுங்கடி பனித்துளி. ரெண்டு பக்கம் கா பார்ட்ரு, ரெண்டு பக்கம் பார்ட்ரு, மயில் பார்ட்ரு இருக்கும்.
ம்.
இந்த இந்த மாதிரி பார்ட்ரு இருக்குது. எல்லாம் அறநூற்றம்பது ரூபா உங்களுக்கு ரேட்டு, அறநூற்றம்பது ரூபா. இது எண்ணூற்றம்பது ரூபா வரைக்கும் நம்ம விற்கலாம். இதுங்க புரியுதுல?
என்ன வேணுங்க?
இந்த டிசைனுக்கு பேர் வேலுதாரிங்க. அந்த டிசைன் பேர். இது ரெட்டை பார்ட்ரு வரும், இந்த மாதிரி சின்ன கரையும் வரும், இந்த மாதிரியும் வரும். பாருங்க, இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். வேலுதாரி சேலையும் ஜாக்கெட்டுங்க அது.
சரி.
இது தொள்ளாயிரம் ரூபா வரையில் விற்கிறாங்க பெரிய கடையில். அறநூற்றி எண்பது ரூபாங்க அது ரேட்டு. அறநூற்றி எண்பது ரேட்டு.
ஓ,
ம்
இது என்ன ஜரி உடல்லே ஜரி இருக்கு.
இது வேலுதாரியிலே இது இல்லை லேட்டஸ்ட்டாக உள்ள டிசைன், கிராஸ் கிராஸாக டிசைன் போட்டது. பத்து கலர் இருக்குது. இது அதே ரேட்டு தாங்க, எண்ணூற்றம்பது ரூபா சில. ஹோல்சேலுக்கு இந்த ரேட்டு அறநூற்றி எண்பது, அறநூற்றி எண்பது. இது
இது என்னண்ணே?
இது நகமும் சிலைங்க, வித்து ப்ளவுஸ் உள்ளது. பிளெயின் உடல் பிளெயினு, பார்ட்ரு வந்து பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசமாக அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும் பாருங்களேன். பிளெயின் இது. இது ஆயிரத்தி நூறுரூவா வரையில் விற்கிறாங்க சில்லறை கடைகள்.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு போய் எழுநூற்றம்பது ரூபா ரேட்டு. நீங்கள் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அதை எழுநூற்றம்பது ரூபா.
ம்.
டிசைன்லாம் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒரு டிசைனாக இருக்கும்.
எழுநூற்றி ஐம்பது. இது வந்துங்க நெகமத்தில் புட்டா போட்டது. பார்ட்ரு பார்த்தீங்களா, நெகமாக நூல் நூற்றி இருபதாம் நம்பர் நூல், அப்படியே மாவு மாதிரி இருக்குது.
இது நெகமம் தானா?
மேலே கட்டி இருக்கிறே தெரியாது, அவ்வளோ இருக்கும். இது பெரும்பாலும் டாக்டர் கட்டுறாங்க, வேலைக்கு போகிறவங்க நீட்டாக கட்டிக்கிறேன்னு நினைக்கிறவங்க இதை எடுக்கிறாங்க. இதை அழகாக இருக்குது. எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் நல்ல லாபத்துக்கு விற்கலாம். இதோட ரேட்டு வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இதோட ரேட்டு வந்து எண்ணூற்றம்பது ரூபா. வித்து ப்ளவுஸ் எல்லாமே வித்து ப்ளவுஸ் தான்.
ம். சூப்பர்.
இது நெகமத்தில் கட்டம் புட்டாங்க, நூற்றி இருபதாம் நம்பரு வித்து ப்ளவுஸு. டிசைன்லாம் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒரு டிசைன், ஒவ்வொன்றுலேயும் கலர் நிறையா இருக்குது. லேட்டாக இருக்கிறக்காண்டி மொத்தமாக நான் காட்டுறேன்னு பார்த்துக்கோங்க. அது வேலுதாரி டிசைன், நெகமத்தில் வேலுதாரி. இது பத்தாயிரம் புட்டாங்கிறது. இதில் கலர் இருக்குது. இது ஆஃப் அண்ட் ஆஃப். இது இங்கே பாருங்களேன், பார்ட்ரு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கட்டத்தில் பார்ட்ரு புட்டா போட்டது. இது கட்டம் புட்டா. இது கட்டம் புட்டாலே மயில் டிசைனு நல்ல லட்சணமாக நல்லா இருக்கும். இது வேலுதாரி, இதெல்லாம் வேலுதாரி. அது வந்து வனசிங்காரன்னு சொல்கிறது, வனசிங்காரன்னு சொல்கிறது. அது ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது பாருங்க வன வனசிங்காரம். அதில் கலர் பத்து கலர் இருக்குது. நான் அடி அதை அடி அதை ம் அப்படி இல்லைம்மா, அந்த உடலை காட்டி விரி முதல்ல மடி அதை.
ஓகே.
இது பாருங்கள், வித்து ப்ளவுஸ் ஐட்டம். வித்து ப்ளவுஸில் காஸ்ட்லியாக உள்ளது. பல்லு முந்தாங்கி இருக்கும், நல்ல பட்டிச்சேலை மாதிரியே இருக்கும். பட்டிச்சேலையே என்று நம்ம சொல்லலாம். கிட்டத்தில் வந்து பார்த்தா தான் நூல் சேலைங்கிறது தெரியும். ஆனால் பட்டிச்சேலை பத்து தூரத்துலேருந்து பார்த்தா. இதில் பாருங்கள், கலர் நிறையா இருக்குது. ஊசி கோடு இருக்குது, இந்த மாதிரி புட்டா இருக்குது. பாருங்களேன், முந்தாங்கி பாருங்களேன், இது எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்களேன். முந்தாங்கி பார்த்தீங்களா?
ஆ,
ஆ, முந்தாங்கி நல்லா அழகாக இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கும்.
சூப்பர்.
ம்
இதெல்லாம் எப்படிண்ணே? இது என்ன ரேட்டு?
ம் இது வந்துங்க ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையிலும் கடையில் விற்கிறாங்க. ஆயிரத்தி அறநூறுவாங்க வியாபாரத்துக்கு, ஆயிரத்தி அறநூறுவா. இது நூல் சேலையில் கொஞ்சம் இன்னும் ஹெவியானது. அது ஆயிரத்தி அறநூறுரூவா சொன்னேன் நான். இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா அதில் விற்கிறாங்க. இது அசல் பட்டிச்சேலை மாதிரியே இருக்கும், பட்டிச்சேலைன்னு சொல்லணும். அந்த மாதிரி சேலை நூற்றி இருபதாம் ஒரு நூல் இது. இது பாருங்களேன், கட்டம் பாருங்களேன், கட்டை எவ்வளோ அழகாக இருக்குது. ஜரி கட்டம் புட்டா இருக்குது. ரெட்டை பார்டர். இப்போ ரெட்டை பார்டர் தான் இப்போ லேட்டஸ்ட்டு. ஆன்லைனில் எந்த சேலை எடுத்தாலும் ரெட்டை பார்டர் தான் கேட்குறாங்க. ரெட்டை பார்டரு, கட்டம் புட்டா. அப்படியே முந்தாங்கி பாருங்கள், பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். முந்தாங்கி நல்லா இருக்கும், அழகாக இருக்குது, நல்லா இருக்கும் முந்தாங்கி இது. ஆமாம், இதோட ரேட்டு வந்து நான் மூவாயிரத்தி ஐநூறு நாலு ரூபா வரையில் விற்கலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இது ரேட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு. இதுக்கு கலர் வந்து பாருங்கள், கலர் இதுலேயும் நிறையா இருக்குது. கலரு ஒரு ஆறு கலர் இதில் இருக்குது. அது அதே இதுதான் புட்டா, நூறாம் நம்பர் நூல் இது. முந்தாங்கி பாருங்களேன், செல்ஃப் முந்தாங்கி, ரெண்டு பக்கம் கரை, ரெண்டு பக்கம் கரை இருக்கும், முந்தாங்கி இருக்குது. அதில் கலர் வந்து நிறையா இருக்குது பாருங்கள். இது புட்டா, ரெண்டு பக்கம் கரை புட்டா.
பாருங்க, புட்டா பார்த்தீங்களா? பட்டுச்சேலைக்கு உள்ள முந்தாங்கி உங்களுக்கு வந்துடும்.
இங்கே வந்து இங்கே இருக்கு.
முந்தாங்கி இருக்குது. இதில் ஒரு ப ஆறு ஏழு கலர் இருக்குது. உங்களுக்கு ஒரு சேலை உடச்சி கடையில் ஆறு ஏழு கலர் இதில் இருக்குது.
சூப்பர். இதுன்னு எவ்வளோண்ணே வரும்?
இதோட ரேட்டு வந்துங்க ஆயிரத்தி அறநூறுவாங்க ரேட்டு. இது ஹோல்சேல்லேருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இது புட்டாங்க. இது நெகமத்தில் புட்டா பாருங்களேன், நெகமத்தில் புட்டா ஜரக்கரை வச்சு புட்டா வருது. இதில் ஒரு ஐம்பது கலர் இருக்குங்க. இது சீப் அண்ட் பெஸ்ட்டு, அருமையாக இருக்குது. நூறாம் நம்பர் நூல் நல்லா இருக்குது. சேலை கட்டிக்கிறதுக்கு ஸ்மார்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கும். பாருங்களேன், ஒரு கலர் உடச்சி வர்றேன் பாருங்களேன். கட் இது புட்டா, இது பிளெயினில் ரெட்டைக்கரை வச்சு புட்டா பாருங்க. புட்டா இப்படி பாதை, இப்படி பாதை, அப்படி இப்படி பார்த்தீங்களா?
Wow, super.
ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்குது, நல்லா இருக்கும் பாருங்களேன். முந்தாங்கி இருக்கும், ஜரிகை முந்தாங்கி. இது புட்டா. இது தொள்ளாயிரம் ரூபா வரையில் விற்கிறாங்க. ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு கடைகளுக்கு அறநூற்றம்பது ரூபா தான் ரேட்டு, அறநூற்றி ஐம்பது. இதில் இருபது கலர் வரையில் இருக்குது. எத்தனை சேலை வேண்டாலும் தரலாம். இரநூறு சேலை, நூறு சேலை, இரநூறு சேலை வேண்டாலும் தரலாம். இந்த இந்த மாதிரி சேலைகள்லாம் யார் முந்துறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சேலையெல்லாம் கிடைக்கும். ஆமாம்.
சூப்பர்.
மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Madurai kadaigal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இதில் வந்து பார்க்கலாம்.